கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த சொகுசு பேருந்து ஒன்று இன்றைய தினம் அதிகாலை வேளை விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் பெரியகட்டு பகுதியிலே இந்த விபத்து சம்பவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒன்றினை ஏற்பாடு செய்து வன்முறையை தூண்டும் வகையிலே குறித்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தை கொண்டாடினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒருவரின் வீடு அதிரடிப்படையினர் மற்றும் போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இன்றைய தினம் செய்திகள் வெளிவந்திருக்கிறது. அது தொடர்பான காணொலியை பார்க்க இருக்கின்றோம். அது தவிர பிரதேச சபையின் தவிசாளர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற செய்தி பெரும் பரபரப்பை நாடு முழுவதுமே ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தொடர்பாக நாடாளுமன்றத்திலும் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இவை தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொலிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் பெரியகட்டு பகுதியிலே இந்த விபத்து சம்பவித்திருக்கிறது. இன்றைய தினம் காலை இவ்வாறு கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகி இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்து சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதேவேளை பலர் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக காயமடைந்தவர்கள் செட்டிகுளம் பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த விபத்து சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பிறந்த தின நிகழ்வு ஒன்றினை ஒழுங்கமைப்பு செய்து சட்டவிரோதமாக இளைஞர்களை திரட்டி வன்முறையை தூண்டும் வகையிலே அந்த பிறந்த தின கொண்டாட்ட காட்சிகள் எல்லாம் சமூக வலைதளத்திலே வெளியிடப்பட்டது என்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்களை உள்ளடக்கி யாழ்ப்பாணம் முளவச்சந்திக்கு அருகிலே இருக்கின்ற ஒரு வீடொன்றினை போலீசார் அதிரடி படையினர் உதவியுடன் சுற்றி வளைத்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து 2 மோட்டார் சைக்கிள்களை கைப்பற்றியிருந்தார்கள். ஆனால் யாரையுமே அவர்கள் கைது செய்யவில்லை. அவர்கள் தேடிச் சென்ற நபர் அங்கே இருக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் ஊடகங்களிலும் காணொலிகளும் செய்திகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. எனவே ஏன் இவர்கள் இவ்வாறு சென்றார்கள், இதற்கு பின்னணியில் என்ன நடந்தது என்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டு வருகின்றது. அதற்கு முதல் இதற்கு பின்னால் என்ன நடந்தது என்பதை பார்க்க வேண்டி இருக்கின்றது. அந்த வகையில் அந்த பகுதியில், அதாவது முளவைச்சந்திக்கு அருகிலே வசிக்கின்ற நபர் ஒருவர் சமூக வலைத்தளத்திலும் பிரபலமாக இருக்கின்றார். அதேவிட யாழ்ப்பாணத்திலே ஓரளவிற்கு அனைவராலும் அறியப்பட்ட ஒருவராக இருக்கின்றார். குறித்த நபர் ஆரம்ப காலகட்டத்திலே வன்முறையில் ஈடுபட்டார் என்றும் அதற்கு பிறகாக அவர் அதனை கைவிட்டு வேறு வழியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவரது பிறந்த தினம் சில தினங்களுக்கு முன்னர் ஒரு மண்டபத்திலே ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அவரது பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்காக அந்த மண்டபத்திலே பெரும் பதாதைகளும் அடிக்கப்பட்டிருந்தது. அந்த பதாதையிலே மாஃபியா என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் அந்த மண்டபத்திலே நிகழ்வுகள் கட்டம் கட்டமாக ஒழுங்கமைக்கப்பட்டிருந்த நிலையிலே அங்கு பாடசாலை மாணவர்கள் சென்றிருந்தார்கள், அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் சென்றிருந்தார்கள், பங்கு தந்தை சென்றிருந்தார், இவ்வாறு பலர் அங்கு சென்றிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் மாணவர்களுக்கு அவரால் கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டிருந்தது. அதிலே பல உதவி திட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அங்கு பல இளைஞர்கள் திரண்டு கேக் வெட்டி கொண்டாடி இருந்தார்கள். அது தொடர்பான காணொலிகளும் வெளிவந்திருந்தது. அதனை அனைவருமே பார்த்திருப்பீர்கள். இதனை தொடர்ந்து உத்தியோகபூர்வமற்ற சில இணையதள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அதிலே அந்த சம்பவம் தொடர்பாகவும் அந்த சம்பவத்தில் கலந்து கொண்ட பாடசாலை மாணவர்கள் தொடர்பாகவும் கேவலமாக போடப்பட்டு அந்த செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அதற்கு பலரும் கண்டனங்களையும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் யாழ் தேர்தல் மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் அவர்கள் தனது சமூக வலைதளத்திலே ஒரு பதிவு ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது இவ்வாறு ஒரு பிறந்த தினம் ஒன்று கொண்டாடப்பட்டிருக்கிறது. அதிலே மாணவர்களும் பாடசாலை சீருடையுடன் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த நபரின் காலிலே விழுகின்றார்கள். அந்த நபர் மாணவர்கள் காலில் விழுகின்ற அளவிற்கு தகுதியான ஒரு நபர் இல்லை, அவர் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட நபர் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக வடக்கு மாகாண கல்வி அமைச்சரின் செயலாளருக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்பியிருந்தார். அதன் பிரதியை வடக்கு மாகாண ஆளுநருக்கு அனுப்பியிருந்தார். இவ்வாறு ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. அங்கே பாடசாலை மாணவர்கள் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைய தினம் இப்படி ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணம் முளவச்சந்திக்கு அருகிலே இருக்கின்ற வீடு ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டது என்கின்ற செய்தி வெளிவந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அங்கு யாருமே இல்லை. அதனால் அங்கிருந்து 2 மோட்டார் சைக்கிள்கள் கைப்பற்றப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த சம்பவத்தில் நடந்த விடயமாக இருக்கிறது. இது தொடர்பான மேலதிக காட்சிகளை இந்த காணொலியின் இறுதியில் நீங்கள் பார்த்துக் கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கும். மற்றொரு செய்தியாக வெலிகம பிரதேச சபை தலைவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் காயமடைந்த குறித்த வெலிகம பிரதேச சபையின் தலைவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்றைய தினம் முற்பகல் வேளையிலே இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. குறித்த வெலிகம பிரதேச சபையின் தலைவர் வெலிகம பிரதேச சபையில் அந்த சந்தர்ப்பத்திலே இருந்திருக்கின்றார். அப்போது மோட்டார் சைக்கிளில் வந்த 2 துப்பாக்கிதாரிகள் அவரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் அதன் தொடர்ச்சியாக அவர் காயமடைந்ததாகவும் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்த நபர் ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த லசந்த விக்ரமசேகர என்கின்ற தகவல் வெளிவந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இலங்கை முழுவதும் இந்த சம்பவம் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு முதல் இன்னுமொரு விடயத்தை இங்கு பார்க்க வேண்டும். இலங்கையிலே இயங்கி வந்த முக்கியமான பாதாள உலக குழுக்களின் தலைவர்கள் உட்பட பல வன்முறை சம்பவங்களை அரங்கேற்றுகின்ற பல்வேறுபட்ட நபர்களை அனுர அரசாங்கம் தேடி தேடி பிடித்து சிறையிலே அடைத்து வைத்திருக்கின்றது. ஆனால் தொடர்ச்சியாக அந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்றவர்களாக இருக்கட்டும் அல்லது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களாக இருக்கட்டும், பாதாள உலக குழுவிற்கு ஜனாதிபதி முடிவு கட்டிவிட்டார், அவற்றையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டோம், இனி துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் எல்லாம் இடம்பெறாது என்கின்ற வகையில் கருத்துக்களை தெரிவித்து வந்தார்கள். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி அதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்பதையும் இங்கு மறுப்பதற்கில்லை. அது தவிர இலங்கையில் கடந்த சில நாட்களாக துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் இடம்பெறவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் தான் இன்றைய தினம் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கின்றார். இது நாடு முழுவதும் மீண்டும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாடாளுமன்றத்திலே இது தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்தார். இவ்வாறு வெலிகம பிரதேச சபையின் தலைவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருக்கின்றார், அரசாங்கம் போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது என்கின்ற கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு நலிந்த ஜெயதீஸ் அவர்கள் பதிலளிக்கின்ற போது இது தொடர்பாக விசாரணையில் இடம்பெற்றிருக்கின்ற முன்னேற்றம் தொடர்பாக இந்த சபையிலே தெரிவிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். நாடாளுமன்றத்திலும் இது விவாதமாக மாறியிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
மடம் பாருங்க, மடம் மடம் மடம்.